பொண்ணு சின்சியரா டீப்பா லவ் பண்ணான்னு கூட அந்த லவ் அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. எவன் கஞ்சா அடிக்கிறான், எவன் பொய் சொல்றான், எவன் ஏமாத்துறான், முக்கியமா யாவன் நடிக்கிறா, ஏன் கை அடிக்கிறான், அந்த மாதிரி பசங்க தான் பொண்ணு தேடி தேடி போய் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிப்பாங்க. ஆனா உண்மையா லவ் பண்ண பசங்களுக்கெல்லாம் நீல பேசுடா, லவ் பண்ண தகுதி இல்லை சொல்லிட்டு மூஞ்சி மாதிரி பேசி போயிடுவாங்க. இப்ப இருக்க ஜென்ரேஷன் அப்படித்தான், எவன் நல்லவன் எவன் கெட்டவன்லாம் பார்க்கறது கிடையாது. பணம் இருக்கு, நல்லா சம்பாதிக்கிறான், ஓகே, நீங்க லவ் பண்ணா கட்டிக்கலாம், அதாவது நம்ம லைஃப் வந்து சூப்பரா இருக்கும், அதுதான் நான் பாக்குறாங்க பொண்ணுங்க. தவிர நல்லவனு கெட்டவனா அதெல்லாம் பார்க்கறது கிடையாது. ஓகே, இவங்க கூட தான் லைஃப் நல்லா இருக்கும். இந்த மாதிரி கேடு கெட்ட பசங்களை பண்ணா பொண்ணுங்க சின்சியரா டீப்பா லவ் பண்றாங்க. உண்மையை லவ் பண்ற பசங்களுக்கெல்லாம் ஒரு நாயை விட கேவலமா பார்ப்பாங்க. நாய் நன்றி, அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நாய் இது வந்து நன்றி உள்ளதா, ஸோ அதை விட நம்ம கேவலமா பார்ப்பாங்க. நான் நாய் கேவலம்னு சொல்ல வரல, சரி தற்கொலைகள் வந்து அப்படிதான் நினைக்குதுங்க. பசங்க லவ் வந்து அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. நான் எல்லா பொண்ணுக்கும் சொல்ல வரல, சில தற்கொலை மட்டும்தான் வீட்டுல பதவி நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? இப்ப வந்து ஒருத்தவங்க கிட்ட உண்மையா டீப்பா லவ் பண்றா சொல்லணும், அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா கடைசி நேரத்தை வாழ்க்கை எந்த யாருக்கிட்டையும் போய் சொல்ல மாட்டேன். அதாவது பார்த்து எல்லா விஷயம் உனக்காக இறங்கி செய்வான், கடைசிக்கு கூட இருப்ப எந்த உண்மையும் மறைக்க மாட்டான். ஆனா அதெல்லாம் இப்ப இந்த ஜென்ரேஷன் யாரும் பார்க்க மாட்டாங்க. பணம் இருக்கா, நிறைய வீடு இருக்கா, வசதி இருக்கா, அவன் எப்படி இருந்தா நமக்கு என்ன, அவன் என்ன பண்ண நமக்கு என்ன, பிடிச்சிருக்க லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்ப இருக்க ஜெனரேஷன் பொண்ணுங்களும் அதை தான் பாக்குறீங்க. அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, நீ போய் தேடி போய் லவ் பண்றத விட உன்னை வர, அதாவது பார்த்து உன்னை புரிஞ்சுக்க அவன் கண்டிப்பா வர பார்த்து அவன் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ. அதாவது நீ விரும்புறத விட உன்னை விரும்ப லைஃப் கல்யாணம் பண்ணிக்கோ, லைஃப் அழகா மாறும், ஓகேவா? என்னைக்குமே விட்டு போன ஃபீல் பண்ணே பண்ணிக்காத. ஸோ தனக்குன்னு ஒரு அதாவது பார்த்தா தனக்கு ஒரு அழகா மனைவி கண்டிப்பா இந்த உலகத்துல நீ என்னைக்கு பிறந்தி அன்னைக்கு உனக்கு கண்டிப்பா பிறந்திருப்ப, கடவுள் கண்டிப்பா காமிப்பாரு, கவலைப்பட்டு, ஓகே.